ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரியும் விஜயும் வந்து காரில் வந்து நேர்க்கிற டைமில் நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து கேட்கும், நீங்கள் ஏன் எங்கள் அம்மாவுக்கு காஃபியெல்லாம் போட்டு வந்து கொடுத்தேன்னு. என்ன காவேரி, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வந்து நீ தான் சொல்கிற, என் வீட்டு ஜனத்தங்கிட்டலாம் நீ யார்கிட்டையும் பேச மாட்ற, அப்படியே வந்து ஓவராக பண்ணுறேன்னு சொல்கிற. இப்போ நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருக்கிறவங்க கிட்ட நான் தானே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் அதெல்லாம் பண்ணேன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், வேண்டாம், இன்னும் எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள்ல என் அக்ரிமெண்ட்டு முடிய போகுது, நீ ஏன் அவங்களுக்கு ஓப் கொடுக்குற? உடனே நானே இப்போ தான் வந்து நீங்கள் வேண்டாம் வெறிப்பாக பேசுகிறீங்கன்னா நான் இதை வச்சு எங்கள் வீட்டில் வந்து ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி எனக்கும் அவருக்கும் ஒத்து வரல, அதால் நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிடலான்னு சொல்கிற டைமில் வந்து இப்போ நீ பாசமாக பார்த்துக்கும் போது இப்போ எங்கள் அம்மா என்னை சந்தேகப்பட மாட்டாங்களான்னும் போது காவேரி நான் வேண்டாம், இந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் பிரியிறது வேண்டாம் நான் சொல்லியிருக்கிறேன், திருப்பி திருப்பி நீ பேசாத போது ஏன் அமைதியாகவே இருக்கிறீங்கன்னும் போது, ஏன்னா இது எல்லாமே விஜய் உள் மனசில் சொல்கிறாருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.